ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் learn with Vignesh. So நேற்று நைட்டு டெக்னீஷியனோட நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு இல்லையா? டெக்னீஷியன் குவாலிஃபிகேஷனை பத்தி நிறைய பேருக்கு நிறைய டவுட். இன்ஜினியரிங் அப்ளை பண்ணலாமா, பிஎஸ்சி அப்ளை பண்ணலாமா, ஐடிஐ அப்ளை பண்ணலாமா, டிப்ளமா அப்ளை பண்ணலாமான்னு அந்த எல்லா கேள்விக்குமான பதிலாக இந்த வீடியோ இருக்கும். ரொம்பவே டீட்டெயில்டாக நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த இந்த வீடியோவை மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்க, சரியா? ஏன்னா இந்த வீடியோவில் எல்லா டவுட்டும் நான் கிளியர் பண்ணிடுவேன். குவாலிஃபிகேஷனை பற்றி நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கு. நேற்று நான் வீடியோ பண்ணும்போது என்னோட கமெண்ட் செக்ஷனே ஃபுல் ஆயிடுச்சு, சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரொம்ப தேவையான சில இன்ஃபர்மேஷனை ஜஸ்ட் டூ மினிட்ஸ்ல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்கள் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அண்ட் கிளியர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டெலிகிராம் சேனல் லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஏன் இதுல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இதுல அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸோட லிங்க், டக்குன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிற சில அப்டேட்ஸ், இது மட்டும் இல்லாம சாப்டர் வைஸ் நம்ம சேனல்ல ஆல்ரெடி இருக்கிற பிளேலிஸ்ட், ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாப்டரும் பார்த்தீங்கன்னா ஏழு வீடியோ, எட்டு வீடியோ, அஞ்சு வீடியோன்னு இருக்கும். இதுலயே பல மணி நேர கண்டென்ட் இருக்குது, சரியா? ஸோ அதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணுங்க. ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே டைப் வைஸ் அரேஞ்ச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். இந்த பிளேலிஸ்ட் உங்களுக்கு நம்ம டெலகிராம்ல கிடைக்கும். ஸோ ஜாயின் பண்ணி இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதை ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஓகேவா? தென் அடுத்த முக்கியமான விஷயம், உங்களுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஃப்ரீயா கம்ப்ளீட் புக்ஸா நிறைய அவைலபிளா இருக்கு. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது டெலிகிராம் லிங்க் கீழே ஆப் லிங்க்னு இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கும், கமெண்ட்லயும் செக் பண்ணுங்க. லிங்க் கொடுத்து பின் பண்ணியிருப்பேன். அந்த லிங்க்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்பை டவுன்லோட் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி மூணு கோடு ஷோ ஆகும். அந்த கோடை டச் பண்ணீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும். இதுக்குள்ள வந்தீங்கன்னா ஃபோல்டர் ஃபோல்டரா போட்டு கம்ப்ளீட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கும். நிறைய புக்ஸ் இருக்கும், ட்ரேட் புக்ஸ்லாம் இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன ட்ரேட், ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ட்ரேடு இருப்பீங்க இல்லையா, அந்த அந்த ட்ரேட் புக்ஸும் சரி, இல்லை நார்மல் மேக்ஸ் ரீசனிங் சயின்ஸ் புக்கும் சரி, எல்லாமே இதில் அவைலபிளா இருக்கு. தமிழ் மீடியம் புக்ஸ் செப்பரேட்டாகவும் இங்கிலீஷ் மீடியம் புக்ஸ் செப்பரேட்டாகவும் இருக்கும். டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா டேரெக்டாக உங்கள் ஃபோன் ஸ்டோரேஜ்லேயே சேவ் ஆகிக்கும். இதை நீங்கள் உங்கள் ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ இப்போ நான் குவாலிஃபிகேஷன் பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ வந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு போஸ்ட் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணலாம், சரியா? குவாலிஃபிகேஷன் இருந்ததுன்னா ரெண்டு போஸ்ட்டுக்குமே நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஓகேவா? இன்னும் அப்ளை பண்ணுற வீடியோ நான் போடல, நான் கண்டிப்பாக போடுறேன். ரெண்டுத்துக்குமே குவாலிஃபிகேஷன் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி சில பேர் கேட்குறீங்க, ப்ரோ நான் இப்போ போயிட்டு ஏஎல்பி அப்ளை பண்ணேன், இப்போ போன ஏஎல்பியை நான் அப்ளை பண்ணிட்டேன், இது அப்ளை பண்ணலாமா? அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. எத்தனை ரயில்வே எக்ஸாம்ஸ் வந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு தடவை தான் அப்ளிகேஷன் போடணும், சரியா? ஸோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ டெக்னீஷியன் கிரேட் ஒன்ல சிக்னல் டிபார்ட்மெண்ட்டோட வேகன்சியும் வந்திருக்கு. டெக்னீஷியன் கிரேட் த்ரீல அதர் டிபார்ட்மெண்ட் வேகன்சிஸ் எல்லாமே வந்திருக்கு, ஓகேவா? ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் படி பார்த்தா டெக்னீஷியன் கிரேட் த்ரீக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னா எஸ்என்டின்னு ஒரு போஸ்ட் இருக்கு, சிக்னல் அண்ட் டெலிகாம்னு ஒரு போஸ்ட் இருக்கு. அதுல டுவெல்த்து பாஸ் பண்ணவங்க எலிஜிபிள். ஆனா டுவெல்த்ல நீங்க பிசிக்ஸ் மேக்ஸ் குரூப்பா இருக்கணும். அந்த குரூப் எடுத்து டுவெல்த் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். டெக்னீஷியன்ல எஸ்என்டிங்கிற போஸ்ட்டுக்கு மட்டும் எலிஜிபிள். இது தவிர்த்து ஏகப்பட்ட அதர் போஸ்ட் இருக்கு. அந்த போஸ்ட் எல்லாத்துக்கும் ஐடிஐ இல்லைன்னா C C I in railways compulsory. அதாவது tenth pass plus I T I. Private I T I பண்ணாலும் எலிஜிபிள் தான், கவர்மெண்ட் ஐடிஐ பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் தான், இல்லைன்னா ரயில்வேல அப்ரெண்டிஸ் பண்ணியிருந்தாலும் நீங்க எலிஜிபிள். இதுல ஏகப்பட்ட ட்ரேட்ஸ் இருக்கு. என்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லா ட்ரேடையும் கவர் பண்றேன். ஸோ நான் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். இந்த நோட்டிஃபிகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா சிக்னல் பத்தி நான் இன்னும் பேசல, நான் டீட்டெயிலாக பேசுறேன், இதை பார்க்காதீங்க சரியா. டெக்னீஷியன் கிரேட் த்ரீ வந்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்ரேட்ஸ் இருக்கு. அதுல எலிஜிபிலிட்டி இங்கேயே கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஐடிஐ கம்பல்சரி இல்ல அப்ரெண்டிஸ் கம்பல்சரி. என்னென்ன trade? Forger, e treater, foundry man, pattern maker, moulder or apprentice. இந்த ட்ரேட்ல முடிச்சிருக்கோம். இவங்கெல்லாம் இந்த பிளாக் ஸ்மித்ன்ற டெக்னீஷியன் கிரேட் த்ரீ போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி பிரிட்ஜ் வந்தீங்கன்னா பிரிட்ஜ் டிபார்ட்மெண்ட்ல ஐடிஐல ஃபிட்டர் இல்ல வெல்டர் எலிஜிபிள். அதே மாதிரி இங்க வாங்க, கேரேஜ் அண்ட் வேகன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற கிரேட் த்ரீ போஸ்ட்டுக்கு எலிஜிபிளா இருக்கணும் அப்படின்னா நீங்க ஃபிட்டர் பண்ணியிருக்கலாம், கார்பெண்டர் பண்ணியிருக்கலாம். நேற்று இருந்த வீடியோல நான் கடகடன் வீடியோ மேக் பண்ணும்போது கார்பெண்டர் போஸ்ட் இல்லைன்னு சொன்னேன், இருக்கு. கார்பெண்டரா இருந்தா அப்ளை பண்ணலாம், வெல்டர் அப்ளை பண்ணலாம், பிளம்பர் அப்ளை பண்ணலாம், பைப் ஃபிட்டர் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி கிரேன் டிரைவர் வந்தீங்க அப்படின்னா மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள் எம்எம்வி அப்படின்னு சொல்லுவாங்க, material handling equipment cum operator, crane operator, operator locomotive, rail cranes etcetera. So grade த்ரீயை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ட்ரேட்ஸ் இருக்குது. அவங்க எல்லாருமே எலிஜிபிள். கிரேட் த்ரீக்கு ஐடிஐல இந்த டேப்லர் காலம்ல கொடுக்கப்பட்ட எல்லாரும் எலிஜிபிள் தான். சரி, இன்னும் இந்த எல்லா ட்ரேடையும் டிஸ்கஸ் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்க. இந்த ட்ரேடை மட்டும் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்தோ இல்ல ட்ரேட்ல டவுட் இருந்ததுன்னா என்னென்ன ட்ரேடுங்கிறது எல்லா ட்ரேடையும் வச்சு ஒரு வீடியோ தனியாகவும் நான் போடுறேன். பட் ஒரே ஒரு போஸ்ட் சிக்னல் அண்ட் டெலிகாம் அப்படிங்கிற போஸ்ட், டெலிகம்யூனிகேஷன், அந்த போஸ்ட்டுக்கு மட்டும் யார் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து, டென்த்து பிளஸ் டூ. இதுக்கு மட்டும் பாருங்க குவாலிஃபிகேஷன்ல ஏ காலம் பி காலம் தனியாக கொடுத்துருக்காங்க, வேற எதுக்குமே அந்த மாதிரி கொடுக்கல. ஓகேவா? இப்போ டெக்னீஷியன் கிரேட் த்ரீயை பத்தின அந்த எலிஜிபிலிட்டி குவாலிஃபிகேஷன் கிரைட்டீரியாவோட டவுட் வந்து உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டே இதுதான், ப்ரோ டெக்னீஷியன் கிரேட் ஒனுக்கு யார் யார் எலிஜிபிள் அப்படிங்கிற டவுட் தான் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. சரியா? நம்ம ஒரு ஸ்டூடெண்ட் சில பல ஹெல்ப்லாம் பண்ணதுனால இதை வந்து இன்னும் அக்யூரேட்டா என்னால் கண்டுபிடிச்சு பிடிக்க முடிஞ்சது. Thank you so much bro. என்னன்னா Technician grade one signal department இந்த தடவை புதுசாக கொண்டு வந்திருக்காங்க ஓப்பன் ரெக்ரூட்மெண்ட்ல. ஸோ நீங்க அப்ளை பண்ண போகும்போது அப்ளிகேஷன்ல குவாலிஃபிகேஷன்ல இந்த மாதிரி மூணு காலம் ஓப்பன் ஆகுது. சரியா? என்னென்ன காலம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று த்ரீ இயர்ஸ் டிப்ளமோவா நீங்கன்னு கேட்குது, அப்படி இல்லைன்னா பேச்சுலர் ஆஃப் சயின்ஸான்னு கேட்குது, அப்படி இல்லைன்னா டிகிரி இன் இன்ஜினியரிங் வச்சிருக்கீங்களான்னு கேட்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க இதை கொடுக்கணும். சப்போஸ் சில பேர்கிட்ட ரெண்டுமே இருக்கலாம், டிப்ளமா பண்ணிட்டு அவங்க இன்ஜினியரிங் பண்ணியிருப்பாங்க, சரியா? இல்ல பிஎஸ்சி தனியா பண்ணியிருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு காலமா ஆட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒரு காலம்ல டென்த் பாஸ் கொடுத்துருவீங்க, சரியா? அடுத்து இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி டிப்ளமா கொடுக்கலாம், அடுத்து இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி இன்ஜினியரிங் கொடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு ரோவா ஆட் பண்ணி ஆட் பண்ணி அடுத்தடுத்து நீங்க கொடுத்துட்டே போகலாம், ரைட்டா? ஸோ த்ரீ இயர்ஸ் டிப்ளமான்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அதுக்கு கீழே என்ன குவாலிஃபிகேஷன்லாம் காட்டுதுன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸா, எலக்ட்ரானிக்ஸா, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியா, இன்ஸ்ட்ருமெண்டேஷனான்னு காட்டுது. அப்போ என்ன ஆகும்? த்ரீ இயர்ஸ் டிப்ளமால இதெல்லாம் முடிச்சவங்க மட்டும் தான் எலிஜிபிள். உடனே கேட்காதீங்க சிவில் எலிஜிபிளா, மெக்கானிக்கல் எலிஜிபிளா, எலக்ட்ரிக்கல் எலிஜிபிளா, ஏன்னா இங்க இல்லை, இல்லாத ட்ரேட் எலிஜிபிள் இல்லை. ஓகேவா? தென் பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் நீங்க கொடுத்தீங்கன்னா அதுல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்கீங்களா, இல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கா, இல்ல எலக்ட்ரானிக்ஸ் இருக்கா, இல்ல இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இருக்கா, இல்ல பிஎஸ்சி பிசிக்ஸ் இருக்கான்னு கேக்குது. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள், ரைட்டா? அடுத்து வாங்க, டிகிரி இன் இன்ஜினியரிங் கொடுத்துட்டீங்கன்னா அதுலயும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்கீங்களா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கீங்களா, எலக்ட்ரானிக்ஸா, இன்ஸ்ட்ருமெண்டேஷனா, பிசிக்ஸான்னு கேக்குது. ஸோ இப்போ இதுல நான் கொடுத்துருக்கேன்ல, ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரிலேஷன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தா கூட ஜஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்குள்ள ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருந்தா மட்டும்தான் நீங்க இந்த டெக்னீஷியன் கிரேட் ஒன் சிக்னலுக்கு எலிஜிபிள். ஓகேவா? ஸோ குவாலிஃபிகேஷன் பத்தின டவுட்ஸ் உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ ஆக்சுவலி அப்ளை பண்ற வீடியோ ஏன் டிலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில இருந்து சர்வர் செம்ம பிஸி. ஸோ நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னும் how to apply அப்படிங்கிற வீடியோ நான் கிளியரா போட்டேன் அப்படின்னா இன்னும் இருக்கக்கூடிய நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு கிளியர் ஆகும். ஸோ குவாலிஃபிகேஷன் ரிலேட்டட் டவுட் உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சான்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you friends.